Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான vlog வந்து பார்க்கலாமா? டியூஸ்டே அன்றைக்கி காலையில் வந்து எப்பவும் போல் சீக்கிரமாக ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்து அன்றைக்கான vlog வந்து எடிட் பண்ணேன். இப்போ ரெகுலராக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறப்ப நம்ம எடிட்டிங்க்கு வந்து பகல் நேரத்தில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு டைம் இருக்கிறதில்ல. நைட்டில் வந்து பார்ப்பேன் எப்போவுமே. அப்படி பார்க்கணும்னு நினச்சாலும் இப்போ சரியான <laughs> தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. சீக்கிரமாகவே வந்து தூங்கிடுறேன் போய் படுத்து. அதனால் காலையில் நேரமாக எழுந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எடிட்டிங் வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு சைடு நம்மளோட ரொட்டீன் வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறது. காலைல அப்படியே வந்து பால் ஒரு அடுப்பில் வச்சுட்டோம், ஒரு சைடு வந்து சுடுதண்ணி குளிக்கிறதுக்கு வந்து வைக்கணும், அதுக்கப்புறம் சாதம் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த 3 பர்னரும் பிஸியாக இருக்கும். ஸோ அந்த கேப்பில் நம்ம காய்கறி வெட்டுறது அதெல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸ்டவ்வோட ரைட் சைட் கார்னரில் வந்து இந்த ஆயில் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து ஸ்டாண்டோட வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இப்போ கேபினெட்குள்ளே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்லாம் வந்து நல்லா ஃப்ரீயாக வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் நவுத்தி நெருக்கமாக வச்சுட்டு அங்கேயே உள்ள கண்டெய்னரையும் வச்சுட்டேன். அப்போ தான் வந்து வெளியில் வந்து வெங்காயம் அதெல்லாம் போட்டு வைக்கிற கூட பக்கத்துலேயே வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை, வெஜிடபிள் கட்டர் அதெல்லாமே வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு அதெல்லாம் வந்து இடைஞ்சல் இல்லாமல் வைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்னா அதை எடுத்து உள்ளே வச்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு தொக்கு மாதிரி வந்து பண்ணிட்டேன். மோஸ்ட்லி வந்து நைட்டுக்கும் வந்து இந்த தொக்கு இருந்தது அப்படின்னா சப்பாத்தி போடுறதுனா கூட வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணி வந்து பண்ணிடுறது. பாப்பாவுக்கு முருங்கைக்காய் தொக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காலையிலே வந்து அதை வச்சு சாப்பிட்டாங்க. அதில் கத்திரிக்காய் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டால் கூட அதை ஓரங்கட்டி அப்படியே வச்சுருவாங்க. கத்திரிக்காய் சுத்தமாக சாப்பிட மாட்றாங்க, எப்படி பழக்கிறது அப்படின்னே தெரியல. யதார்த்தமாக ஒரு நாள் வாழைக்காய் வந்து வறுத்து கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுலேருந்து டெய்லியும் கூட எனக்கு வாழைக்காய் வறுவல் வேணும், அது வந்து வாழை மீன் வறுவலாம் அப்படி தான் சொல்லி கேட்குறது, எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு. 8:05 ஆச்சு, கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டேன். நீங்களும் எடுக்கிறத நானும் பார்த்துட்டு உக்காந்துருக்கேன்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வேடிக்கை தான் பார்க்கணும். அப்புறம் என்ன பண்ணுறது, டைம் ஆகிட்டு அம்மாவும் அதுக்கப்புறம் வந்து எடுக்க முடியாதுல்ல. ட்ரெஸ்லாம் எடுங்க மடித்து வச்சுட்டு கிளம்புவோம். அமேசானோட கமிட்மெண்ட் வீடியோ வந்து இப்போ தான் ஷூட் பண்ணேன். இடையில இடையில அந்த வீடியோஸும் வந்து நான் போடுறேன். மந்த்லி வந்து 4 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே நிறைய பேர் சுத்தமாக கமெண்ட் பண்ணுறதே இல்லை, ரெகுலராக பண்ணுறவங்க. ஏன்னா ஷாப்பிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து நம்ம அவங்கள டெம்ப் பண்ணி கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரியே தான் எப்போவும் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எல்லாரையும் வந்து வாங்க வச்சுட்டு நீங்கள் வந்து மணி சேவ் பண்ணுற மணிலாம் வந்து நல்லா ஏர்ன் பண்ணி நம்ம வீடு காரு அப்படின்னு எல்லாம் வாங்கி செட்டில் ஆகிடுவோமா வேறு அப்படின்னு வேறு கமெண்ட் பண்ணுறது. அதெல்லாம் வந்து நான் யாரையும் கம்பல் பண்ணலன்னு எல்லா வீடியோலையும் ரெகுலராக கூட சொல்லிடுறேன். வேணும்னா வாங்கிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால். ஏன்னா எனக்கும் அதில் மணி சேவ் ஆகுது, நிறைய டைம் சொல்லியிருக்கேன் அது பெய்ட் ப்ரொமோஷன் சொல்லிவிட்டு. ஷாப்பிங் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாவே நாங்கள் வந்து அந்த பொருளை உடனே வாங்கிடுவோம். அந்த மாதிரி ஆளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பிங் வீடியோஸ் வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், டைட்டிலில் தெரியும். இல்லை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தம்ப்நெயிலில் தெரியலாம். இல்லை தம்ப்நெயில் அந்த அதையும் மீறி நீங்கள் ஓப்பன் பண்ணிடுறீங்க அப்படின்னாலும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட்ஸ் பெய்ட் ப்ரொமோஷன்ற டைட்டில் இருக்கும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் அது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோன்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது வீடியோஸ் வருது அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரையும் பார்த்து நம்ம வந்து டெம்ட் ஆகி அவங்க வாழ்கிற மாதிரியே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் அவங்கள பார்த்துட்டு இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு அவங்கள மாற்றி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேவையானதை மட்டும் வாங்கி வீட்டில் அதை மட்டும் வச்சு இருக்கிறத வச்சு நம்ம நிம்மதியாக வாழ்ந்தோம் அப்படின்னா மட்டும்தான் வாழ்க்கையில் நம்மளுக்கான மகிழ்ச்சி கிடைக்கும். அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க வாங்கினதை நம்ம வாங்கணும், அவங்கக்கிட்ட அது இருக்குது நம்மளும் அதே மாதிரி வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒருத்தவங்க மட்டும் அவங்கள மட்டும் மைண்டில் வச்சு நம்ம வாங்க போகிறதில்ல. உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, பார்க்குறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க அவங்கக்கிட்ட இந்த பொருள் இருக்குது, கார் வச்சுருக்காங்க, அவங்க பெரிய வீடு கட்டியிருக்காங்க, அவங்க கட்டின அளவுக்கு நம்மளும் பெரிய வீடு கட்டணும், அவ்வளோ பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆசைப்பட்டு நம்ம வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. அதை மைண்டில் வச்சுட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ தேவையானதை மட்டும் வாங்கிக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு வந்து நம்ம பழகிக்கிறது தான் பெஸ்ட்டு. எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. எல்லாருமே வந்து யாருமே அந்த மாதிரி மற்றவங்கள பார்த்து உடனே டெம்ட் ஆகி அதுக்கேற்ற மாதிரி வாங்குறது கிடையாது. இருந்தாலும் அப்படி வாங்கிக்கிறாங்க புவர் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு வந்து வருத்தம் இருக்குது. ஷாப்பிங் வீடியோஸ் நம்ம போடுறப்ப எல்லா வீடியோஸுமே யூடியூப்பில் வர்றது எல்லாமே மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் இப்போ வந்து பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோஸ் வந்து அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சேனலில் நம்ம மொத்தமே ஒரு 4 வீடியோ அமேசானோடது மந்த்லி போடுறோம். அதுவுமே முன்னாடி தான் நான் வ்ளாகோட சேர்த்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அது வந்து வ்ளாகோட சேர்த்து போடுறப்ப நம்மளுக்கு வியூஸ் அதிகமாக கிடைக்கும். ஆனால் ஷாப்பிங் வீடியோனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணுறதுக்கு விரும்புகிறீங்க அப்படின்றதுனால நான் தனியாக போடுறேன். வியூஸ் கம்மியானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு டைட்டில்லையோ தம்ப்நெயில்லையோ பார்க்குறப்பே அது ஷாப்பிங் வீடியோன்றது தெரியும். அதை பார்த்துட்டே நீங்கள் விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தனியாகவே வந்து போடுறேன். உண்மையிலே யாருக்காவது தேவை இருக்குது வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் ஷாப்பிங் வீடியோஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்றத நான் வந்து நம்புகிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த ஷாப்பிங் வீடியோ போடுறதுல வந்து எந்த ஒரு கில்ட்டுமே இல்லை. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி அந்த நாள் வந்து ஓடுது அப்படின்றதே தெரியல. ஹஸ்பண்ட் வந்து இருந்தாங்க, சனி ஞாயிறு 2 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் அந்த மண்டே டியூஸ்டே அவங்க இல்லாத நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சரசரன்னு வேகமாக போகிற மாதிரி இருந்துச்சு. காலைல பாப்பா ஸ்கூலில் போய் விட்டுறதுக்கு முன்னாடியே நான் வீடியோ எடிட்டிங் வேலை வரைக்கும் கூட வந்து பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த வேலையுமே இருக்காது, கிச்சன்லாம் நீட்டாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு உட்காந்துட்டு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, பெயிண்டிங் ஒர்க் அப்படின்றத வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படி தான் அந்த நாள் வந்து போகும். அதுக்கப்புறம் 6:30 மணிக்கு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து என்ன படிக்கணும் அப்படின்றத ஒரு இதை மட்டும் சொல்லிடுறது, இதை படிமா அதை படிமான்னு சொல்லிட்டு. Thursday exam, Thursday computer, Wednesday வந்து படிச்சுக்கலாம். கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்கு அந்த வெனஸ்டே மொதல் நாள் படித்தா கூட போதும். இருந்தாலும் நான் டியூஸ்டே அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கம்ப்யூட்டரை படிக்க வச்சிட்றேன். ஏன்னா அப்போ வந்து ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக வெனஸ்டே வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றனால நான் டியூஸ்டேவே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிக்க சொல்லிட்டேன். அதை படிக்க சொல்லிவிட்டு நான் வந்து வேக வேகமாக வீட்டில் ஃப்ளோரிங்கில் இருந்த டஸ்ட் எல்லாத்தையும் கூட்டி அள்ளிட்டு வீடை வந்து துடைக்கிறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டேன்.
வீடு கட்டுறப்ப கையோட நம்ம பெயிண்டிங் ஒர்க் பார்த்துருந்தோம் அப்படின்னா அப்போ வந்து ஆட்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் இப்போ போயிட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் தேடுனா சரியாக நம்மளுக்கு ஆளே வந்து அது நம்மளுக்கு கிடைக்கல. சரி ஓகே, இப்போதைக்கு ஒருத்தவங்க நான் வந்து அடித்து கொடுக்குறேன், அந்த தேய்க்கிறது பட்டி பார்க்குறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேர் நின்று பண்ணால் அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, சரியாக பண்ண மாட்டாங்க. நான் ஒரு ஆளாகவே நல்லா பொறுமையாக பண்ணி நீட்டாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மட்டும் தான் பண்ணாங்க. ஸோ சூப்பராக அதை வந்து ஃபினிஷ் பண்ணுறது, எல்லா இடத்துலையுமே வந்து கார்னர்ஸ்லாம் அங்கங்கே உடஞ்சிருந்ததாக இருக்கட்டும், செவுத்துலேயே முன்னாடி நம்ம பட்டி பார்த்துருந்தது அந்த சரியாக அவங்க பார்க்கல, அங்கங்கே ஒரு மாதிரி பள்ளம்லாம் வந்து லைட்டு போட்டோம் அப்படின்னா தெரியும். ஸோ அதெல்லாம் சரி பண்ணி அதுக்கு மேலே பட்டி வச்சு அதை தேய்க்கிறது அந்த வேலை எல்லாமே கரெக்டாக ஒரு 3 நாள் வந்து பார்த்தாங்க. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் பார்த்துட்டாங்க. மண்டே வந்து மாஸ்டர் பெட்ரூம் ஃபுல்லாக அந்த பட்டி பார்த்து வச்சுருந்த இடத்த எல்லாமே ஃபுல்லாக வால்லாம் தேய்ச்சி விட்டுட்டு வால் பெயிண்ட் வந்து அடித்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்து இன்றைக்கி டியூஸ்டே வந்து நம்மளுக்கு இன்றைக்கி என்ன வேலை பார்த்துருந்தாங்கன்னா ஃபுல்லாக லிவிங் ரூமில் வந்து அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் அவ்வளோ நுணுக்கமாக அவங்க 3 நாள் பார்த்ததுக்கப்புறமும் பெயிண்ட் அடிக்கிற டைமில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட்டை எல்லாத்தையுமே போட்டு விடுறப்ப அந்த பள்ளங்கள் எல்லாமே தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து திருப்பி பட்டி பார்த்து தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வால் பெயிண்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் கலர் பண்ணப்போ செம்ம ஹாப்பியாக இருந்தது. லிவிங் ரூமுக்கும் கலர் வந்து நான் தான் சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு மேங்கோ கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அது ஏதோ கொஞ்சம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு லுக்காக இல்லை, ஆடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுனால டக்குன்னு வந்து சேஞ்ச் பண்ணேன். அதை அடிக்கிறதுக்கு முன்னாடியே நானாக வந்து இமேஜின் பண்ணி பார்த்ததே எனக்கு வேண்டான்ற மாதிரி தோணுச்சு. அதனால் லைட் பர்பிள் வந்து சூஸ் பண்ணிட்டேன். அந்த லைட் பர்பிள் கலர் வந்து பார்த்திங்கன்னா அடித்ததுமே ஃபஸ்ட்டு கோட்டிங் ரொம்ப டல்லாக ஃபீல் ஆனிச்சு, கலரே தெரியலை ஒயிட்டுக்கும் அதுக்கும். பார்க்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்குது, ஆனால் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அந்த ஒரு ஃபீல் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. கலர் வந்து பகல் நேரத்துலலாம் ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு கோட்டிங்க்கே நம்ம அப்படி வந்து கண்டிப்பாக என்றைக்குமே முடிவு பண்ணிடக்கூடாது அப்படின்றத லிவிங் ரூமில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதுக்கு அடுத்தடுத்த நாள் அதுக்கு ஈரப்பதத்தோடு பார்க்குறப்ப கலர் எப்போவுமே டல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் காய காய நல்லா வந்து டார்க் ஆகிட்டே வருது. அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் கோட் அடித்தப்போ செம்ம லுக் வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருந்தது. செகண்ட் கோட்லாம் அடித்து முடிச்சிட்டாங்க. இப்போ நான் அந்த ஃபுல்லாக இன்னும் முடிக்கலை, ஒரு சில ரூம் பெண்டிங் இருக்குது. எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஹோம் டூர் மாதிரி காட்டேன். அப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா கலரையும் ஒரே வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் லுக் எப்படி இருக்குது மற்ற ரூம்ஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்ப லிவிங் ரூம் அப்படின்றது. ஏன்னா எனக்கு இப்போ செம்ம ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்குது. லிவிங் ரூமோட கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இப்போ இன்னொரு வார்த்தை என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜன்னல் கம்பிக்கெல்லாம் வந்து கலர் சூஸ் பண்ணியிருந்தோம்ல, அது வந்து கொஞ்சம் சொதப்படி அப்படின்ற மாதிரி எனக்கு மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக இன்னும் அடித்து முடிக்கலை, லைட்டாக அங்கங்கே அடித்து விட்டுருக்காங்க வெளி சைட்லேருந்து. அப்படி பார்க்குறப்ப வெளியிலேருந்து பார்க்குறப்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, உள்ளேருந்து பார்த்தா கலர் வந்து சூட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி தோணிகிட்ருக்கு. அதெல்லாமே மைண்டில் இப்போ ஓடிட்டே இருக்குது, எப்படா வேலை முடியும், ஃபுல்லாக அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் லுக் பார்க்குறதுக்கு நானுமே ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட இருந்து எனக்கு சஜஷன்ஸ் வேணும் அப்படின்றதுனால இந்த கிளிப்பிங்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு எடுத்தது. வெளி சைட்லேருந்து மட்டும் விண்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. கிச்சனுக்கு வந்து க்ரே அண்ட் க்ரீன், அது நம்ம சேம் கிச்சன் கலர் தீம்க்கே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
அது வந்து நம்ம டார்க்காக அந்த க்ரே வந்துடுது, க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக போயிடுது கிச்சனை விட. ஸோ அது கரெக்டான கலர் கிடைக்கல. இருந்தாலும் லுக் வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ஒரு பக்கம். ஆனால் ஃபுல்லாக இந்த சைடும் ஃப்ரண்ட்டில் ஃப்ரேம்லலாம் வந்து கலர் பண்ணிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. சேம் டோருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கிச்சன் கலர் தீமுக்கு வந்து பெயிண்ட் பண்ணிட்டு சுற்றி வந்து இந்த க்ரே வந்து டார்க் க்ரே வந்து வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். லைட் க்ரே தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தது. அது ரொம்ப லைட்டாகவே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுனால சரி டார்க் க்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கிட்டோம். இப்போ லைட் பண்ணலாமா டார்க் பண்ணலாமா அப்படின்றதும் ஒரு சைடு மைண்டில் ஓடிட்டுருக்கு. அது எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள். இதே இந்த கலர் நல்லா இருக்குது அப்படின்னா லிவிங் ரூமில் வந்து நம்ம வந்து வால்நட் ப்ரௌனும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சாண்டல் கலர்லேயே கொஞ்சம் டார்க்காக கோல்டன் கலர் மாதிரி வர கலர் வந்து கம்பிக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அந்த லுக்கு வந்து மொத்தம் எல்லா ரூம்லேயுமே விண்டோஸ் அண்ட் டோருக்கு வந்து வருது. டோருக்குலாம் ஓகே சூப்பர் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் விண்டோவில் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லாத மாதிரி இருக்குது. ரூமுக்கெலாம் கூட ஓகே, ஆனால் லிவிங் ரூமில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு. கிச்சனோட கலர் நல்லா இருக்குது அப்படின்னா அதே கலரே நம்ம லிவிங் ரூமில் இருக்க விண்டோவுக்கும் வந்து அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி நாங்கள் இப்போ யோசிச்சுட்ருக்கோம். உங்களோட சஜஷனே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இதோட இந்த vlog end ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.